வணக்கம்ங்க. திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஊரில் இருந்தீங்கன்னா, நீங்கள் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, நீங்கள் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டுக்கு காலையில் 5 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் நேரடியாக போயிருங்க. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விலை கம்மியான ரேட்டில் நீங்கள் காய்கறிகளாக உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கலாம். சரிங்க, இன்றைய நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட்டுங்க ஒரு 30 கிலோ கொண்ட பை வந்து பார்த்தீங்கன்னா 300லேருந்து 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கேரட்டுங்க. கேரட் வந்து ஒரு கிலோ வந்து 30லேருந்து 80 ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்துங்க சுரைக்காய்ங்க. சுரைக்காய் வந்து 15 கிலோ கொண்ட பை வந்து 200லேருந்து 350 வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்துங்க புடலங்காய். புடலங்காய் வந்து பார்த்திங்கன்னா 15 கிலோ கொண்ட கட்டு 300லேருந்து 500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரைங்க. அவரை 15 கிலோ கொண்ட பை வந்து பார்த்திங்கன்னா 500லேருந்து அதிகபட்சமாக 700, 750 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை வந்து புதுக்காயாக இருந்தால் 800லேருந்து 1100 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதே பழைய காயாக இருந்துச்சுன்னா 1000லேருந்து 1200 ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை வந்து பார்த்திங்கன்னா 400லேருந்து 650, 700 வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. குவாலிட்டி பொறுத்து மாறுபடுங்க. தக்காளிங்க. தக்காளியில் வந்து பார்த்திங்கன்னா 15 கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 200, 250லேருந்து அதிகபட்சமாக 300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தரத்தை பொறுத்து மாறுபடுங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் பார்த்துட்டிங்கன்னா கிலோ வந்து சரி பை வந்து 600லேருந்து 800 ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. தரத்தை பொறுத்து மாறுபடுங்க. அடுத்துங்க கொத்தமல்லி வந்து ஒரு கட்டு கைப்பிடி அளவான கட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 15லேருந்து அதிகபட்சம் 30, 35 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினாங்க. புதினா வந்து ஒரு கட்டு 4 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணி. பூசணி வந்து 50 கிலோ கொண்ட பை வந்து பார்த்திங்கன்னா 400லேருந்து 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிலோ 8 ரூபாயிலேருந்து 22 ரூபா வரைக்கும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணியும் 50 கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா 600லேருந்து 750 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கைங்க. முருங்கையில் 3 வெரைட்டி இருக்குதுங்க. கரும்பு, செடி, மரங்க. கரும்பு, செடி இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா 40லேருந்து 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மரம் வந்து 35லேருந்து 45 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க.
அடுத்து கொத்தவரைங்க. கொத்தவரை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 15 கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா 400லேருந்து அதிகபட்சமாக ஒரு 700 ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளைக்கிழங்குங்க. உருளை வந்து கிலோ வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்துங்க முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் வந்து 40 கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா 400லேருந்து 600, 700 ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய்ங்க. கத்தரிக்காயில் சிம்ரன், பவானி ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க. சிம்ரன் வந்து 800லேருந்து 1000 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பவானியும் வந்து 800 ரூபாயிலேருந்து 950 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை வந்து பார்த்திங்கன்னா 700லேருந்து 900 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய்ங்க. தேங்காய் வந்து ஒரு தேங்காய் வந்து 10 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டுங்க. பூண்டு 3 வெரைட்டி இருக்குதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி 140க்குங்க, செகண்ட் குவாலிட்டி 130க்கும், பல்லு பூண்டு 110க்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முள்ளங்கிங்க. 15 கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா 400லேருந்து 650 ரூபா வரைக்குமே போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க. பாகற்காய் 15 கிலோ கொண்ட பை வந்து 400லேருந்து 600 ரூபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து எலுமிச்சைங்க. எலுமிச்சை வந்து கிலோ வந்து பார்த்துட்டிங்கன்னா 30 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சிங்க. இஞ்சி வந்து ஒரு கிலோ வந்து அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் வந்து ஒரு கிலோ 20 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைக்காய்ங்க. பொரியல் தட்டைக்காய் ஒரு 15 கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 400லேருந்து 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதாங்க இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய நிலவரங்க. நீங்கள் மொத்த வியாபாரியாக இருந்தாலும் சரி, சில்லறை வியாபாரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் திருப்பூரை சுற்றியுள்ள ஏரியாவில் இருந்தீங்கன்னா உங்களால் போக முடியும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக அங்கே போயிருங்க. காலையில் 3 டு மத்தியானம்.